கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் அருகே புதுக்குப்பம் கிராமத்தில் பங்குத்தந்தை திருப்பலி நடத்தினால் மட்டுமே இறந்தவரின் உடலை கிறிஸ்துவ முறைப்படி நல்லடக்கம் செய்வோம் என வலியுறுத்தி தேவாலயம் முன்பு சவப்பெட்டியுடன் உறவினர்கள் இரண்டாவது நாளாக தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். புதுக்குப்பம் மற்றும் தோராங்குப்பம் பகுதி மக்களிடையே ஏற்பட்ட முன்விரோதம் காரணமாக தேவாலயம் மூடப்பட்ட நிலையில் தற்போது திருப்பலி நடத்த மறுக்கப்படுவதாக உறவினர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். கட்டணம் செலுத்திய போது திருப்பலி நடைபெறாததால் நல்லடக்கம் செய்ய முடியாமல் சவப்பெட்டியுடன் போராட்டம் நடத்தி வருவதாக கூறுகின்ற நிலையில் நேற்று தாசில்தார் மற்றும் போலீசார் முன்னிலையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தது. எனவே மாவட்ட நிர்வாகம் தமிழக அரசும் தலையிட்டு தேவாலயத்தை திறந்து திருப்பலி நடத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி உறவினர்கள் நடவடிக்கை இல்லை என்றால் போராட்டத்தை கைவிட மாட்டோம் எனவும் தீக்குளிப்போம் என எச்சரிக்கை விடுத்துள்ளதால் அப்பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பு ஏற்பட்டு வருகிறது.
எங்களுக்கு நாலு வாரமாக இந்த கோயிலில் வந்து பூசை நடந்துக்கிட்டு இருக்குது. அதை மறுபடி கோயிலை திறந்துட்டாங்கங்கிறதுனால நாங்கள் ஃபாதருடைய அனுமதியோட எல்லா சீட்டும் வாங்கிட்டு இறுதி சடங்கு செய்யறதுக்கு வந்தோம். ஆனால் தோலாமத்தை சேர்ந்தவங்க வந்து அதை வந்து மறியல் பண்ணிவிட்டு எங்களை வந்து ஈம சடங்கு செய்ய விடாத ஆக்கிட்டாங்க. ஆனால் இந்த கோயில் திறக்கலைன்னா நாங்கள் வந்து இந்த பர்மிஷன் கேட்க மாட்டோம். கோயில் திறந்து நல்லபடியாக பூசை நடந்துட்டு இருக்கிறதுனால எங்களுக்கு வந்து இறுதி சடங்குல வந்து கலந்துக்கிறேன்னு சொல்லி ஃபாதர் சொல்லியிருந்தாங்க. இதுக்கு வந்து ஒரு தீர்வு கிடைக்கணும்னா எங்களுக்கு மறைமாவட்ட ஆயர் மூலியமாக ஒரு குருவானவரை அனுப்பி எங்களுக்கு பூசை திருப்பலி நடந்து இறுதி சடங்கு செய்யணும்னு கேட்டுக்கிறோம்.
நீங்கள் உங்களால் முடிஞ்சது நீங்கள் பார்த்துங்க, எங்களால் முடிஞ்சது நீங்கள் பார்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு போனால் யார் தான் சார் பிரச்சனையை தீர்வு பண்ணுறது?
இது உங்க பிரச்சனை உங்க பிரச்சனைனா இது யாரு?
இது உங்கள் பிரச்சனை உங்கள் பிரச்சனைனா டெட் பாடியை எடுக்கிறதும் எடுக்காததும் உங்கள் விருப்பம், எடுக்கிறதும் எடுக்காததும் உங்கள் விருப்பம். இப்போ உங்கள் எங்களோட விருப்பத்துக்கு நாங்கள் ஏதாவது செய்ய நாங்கள் ஏன் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம் சார்? இவரை நல்ல அடக்கம் செய்யறதுக்கு ஃபாதர் வந்து பூசை வச்சால் மட்டும்தான் டெட் பாடி எடுப்போம், இல்லைன்னா நாங்கள் எடுக்கவே மாட்டோம். எல்லாரும் இங்கே உழுந்து திரண்டு செத்து போனாலும் இவரு கூட தான் போக முடிஞ்சு நாங்கள் விட மாட்டோம். இந்த கோயிலுக்கு ஒரு முடிவு வரணும் சார்.